முனைசக்தி ராமச்சந்திரன் ஒன்றிய பெருந்தலைவர் விளாத்திகுளம் ஓ லட்சுமி நாராயணபுரம். நம்பர் 11. 6 தம்பி அப்படியே
அப்பதான்
மொட்டை ஓட்டதை கடாய வச்சிருக்கிய சொல்லலையா? மாலதி சீதாம்பட்டி அண்ணே பாலகிருஷ்ணன் பாலகிருஷ்ணன் நம்பர் 1 பாலகிருஷ்ணன் சீட்டை வாங்கிக்கோனே. சீத்தாம்பட்டி பாலகிருஷ்ணன் முன்னாள் பழம்பெரும் சாரதி அண்ணே. எப்பா வேன் நிக்கட்டுப்பா. முத்துச்சாமி நாயக்கர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மேல மாவிலங்கை மூர்த்தி தேவர் காடமங்கலா 3. சரி மாப்பிள்ளை. தர்ம முனீஸ்வரனை மாரீஸ்வரன் லெக்கம்பட்டி முருகா முருகா வாங்க வாங்க. 8 8 தானே முருகா?
மெதுவா மெதுவா. வாயா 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 நீ. அங்கிட்டு போய் ஆளுக்கு ஒரு ரிக்குவா போய்க்கிறோம்.
மெதுவா மெதுவா. இங்கே கொஞ்சம் மெதுவா வச்சுக்கோ. ரொம்ப தூரம் வேணாம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் ராஜ கம்பளத்தாரின் சுற்று வட்டார ராஜ கம்பளத்தார்
ஆ ஏத்து ஏத்து ஏத்து, அட்வான்ஸ் ஏத்து. ரோடு சரியில்லை.
தூக்கு தூக்கு தூக்கு, போடு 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 போடு.
இழுத்து வச்சுக்கோ, அந்த பக்கம் இழுத்து வச்சுக்கோ.
ஓட்டாளிகள் கவனத்திற்கு இடது பக்கம், இடது பக்கம் திரும்பணும், இடது பக்கம் திரும்பணும். முதலாவதாக சூரிய பிரகாஷ் சம்பத்து பட்டி குணசீலன் கூடலூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கங்கம்மாள் புறமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். அப்படி கார்பா போனா ஓட்டாளியர் கவனத்திற்கு வளவு பஸ் நிற்கிறே, பஸ் பரவலிக்கிற வண்டி. ஓட்டாளியர் கவனத்திற்கு வலது பக்கம் பஸ் நிற்கிறது, பஸ் நிற்கிறது, பஸ் நிற்கிறது. முதலிடத்தை பிடிப்பதற்கு சத்தமா புறமா பஸ் நிற்கிறது. செல்வா பஸ் நிற்கிறப்பா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 7 வண்டிகள், 7 வண்டிகள், 7 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ்ஆர் சாமிக்குமார் அவனியாபுரம், அவனியாபுரம். மூன்றாவதாக நல்லமான் நினைவாக நல்லத்தேவர் வேப்பங்குளம் அதிகரை வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கோலாங்கால். மூன்று மாவட்டம் இணைந்து வீடியோ வண்டி அட்வான்ஸ் ஆவாங்க. அட்வான்ஸ் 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 வீடியோ வண்டி தம்பி கீழே ஸ்பீடா வண்டி வைக்க எனக்கு மாடு தெரியல. வீடியோ வண்டி அட்வான்ஸ் வாங்க, வீடியோ வண்டி அட்வான்ஸ் வாங்க. முதலிடத்தை பிடிப்பதற்கு, முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூர், நல்லுமா நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை தாயிர் ஹுசேன் கூழாங்கால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக.
நடந்து கொண்டிருக்கின்றார். ராமநாதபுரம் மாவட்டம் ராஜ கம்பளத்தாரின் வீரபாண்டிய கட்டபொம்மனின் 266வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் 7 வண்டிகள், 7 வண்டிகள், 7 வண்டிகள். முதல் நாற்பதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம், அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை, ஜாகிர் ஹுசேன் பூலாங்கால் 3 மாவட்டம் இணைந்து. இரண்டாவதாக மதுரை மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் காளியம்மாள் கலிங்கப்பட்டி SR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பார்கள் தேனி மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் சூரியபுரம் கம்பத்துப்பட்டி குலசீலர் கோடலார் பக்கவாட்டில் MS Kamala Jakkamalpuram Thoothukudi மாவட்டம்.
கொஞ்சம் மெதுவா வைக்க. கொஞ்சம் மெதுவா, கொஞ்சம் மெதுவா.
அதற்கு சின்ன மாங்குளம் மதுரை மாவட்டம் இணைந்த பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது RTR சித்திரங்குடியா. பால்பாண்டி கம்பத்துப்பட்டியா. நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நடுமாட்டு வண்டி பந்தயம். ஓரமா ஓரமா வாங்க, ஓரமா வாங்க. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் லாபதாக நல்லம்மாள் நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால். 3 மாவட்டம் இணைந்து வீரபாண்டிய கட்டபொம்மனின் 266வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு
அப்படியே தான் வர்றாங்க.
சுற்று வட்டார ராஜ சம்பளத்தார் சமுதாயத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பார்கள் சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி குலசீல கூடலூரா, காளியம்மாள் கலிங்கப்பட்டி SR மோகன் சாமிக்குமார் அவனியா புறமா, MS Kamala Jakkammal புறமா. கடுமையான RTR சித்திரங்குடியா. ராம்நாத் நினைவாக வரதராஜ் கொக்கரசங்கோட்டை மணிக்கலா வைப்பாரா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ராஜாதான் உனக்கு அண்ணன். முதலாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பங்குளம், அதிகரை வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது காளியம்மாள் கலிங்கப்பட்டி SR மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம், MS Kamala Jakkammalpuram. கடுமையான போராட்டம். RTR சித்திரங்குடியா, ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பாரா, வரதன் கொக்கரசன் கோட்டையா.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மாள் நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பங்குளம். அதிகாரை வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாங்குளம் தருமா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சூரிய பிரகாஷ் கம்பத்து பட்டி குணசீலன் கூடலூர் ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி குமார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது எம்.எஸ். கமலா சக்கம்மாள்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி அழகு சின்னமாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கம்மாள்புரம் செல்வா. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஆர்டிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் பாண்டி. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ராம்நாயக்க நினைவாக மணிக்கலா வைப்பா வரதராஜன் கொக்கரசன் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. 6 வண்டிகள் தனியாக. ஏழாவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி சிங்கிலிப்பட்டி மலையாள முருகன். இந்த பஸ் ஸ்டாப்ல கள்ளக்கார ரோட்ல இங்க சீப்பு ரோட்ல உள்ள போய் சொல்லிருக்கேன். கடுமையான போராட்டம். முதலாவதாக நல்லவாள் நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால்.
ஏ என்ன
வருஷம் கட்டவே இல்லை, வருஷம் கட்டவே இல்லை. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலாவதாக அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை நல்லம்மாள் நினைவாக நல்லத்தேவர் கே வேப்பங்குளம் ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால்.
தொண தொணன்ட்டானா நிப்பாட்டிடுவாங்க போல.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு சூரிய பிரகாஷ் கம்பத்துப்பட்டி குணசீலன் கூடலூர்ரா எம்.எஸ். கமலா சத்தமால் புறமா மணிக்கலா வைப்பாரா காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ்.ஆர். மோகன் சாமிக்குமார் அவனியாபுரமா.
கொஞ்சம் மெதுவாய்.
முதலாவதாக முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முடியப்பா நேரம் போயிருந்தேன் இங்க நிற்கிறாங்க. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் ராஜ சமுதாய மக்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற வீரபாண்டிய கட்டபொம்மனின் 266வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக நல்லமால் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால். இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. மூன்றாவதாக வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா வாங்க.
ஓட்டிக்கோ.
மாப்பிள மாப்பிள வர சொல்லியா? மாப்பிள மாப்பிள குமார் அண்ணே வளர அடுத்துருவேன். ஐயா வீடியோ வேற வாங்கய்யா. மாடு அடுத்து ஓடிட்டு வாங்க சாமியா.
ஓட்டிக்கோ.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். மறவர் கரிசல் குளம் கருப்பு துறைய வைப்பார் ராஜாவா? மறவர் கரிசல் குளம் கருப்பு துறைய வைப்பார் ராஜாவா? நல்ல நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் அதிகார வேங்க தண்ணி பாட்டில் தூக்கி போட்டு நின்றுக்க நின்றுக்க நில்லு நின்றுக்க டேய் நின்றுடா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டையா? நல்லமால் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் பூலா காலா.
ஓட்டிக்கோ. விக்கே ஓட்டு.
மூணு கட்ட இருக்குப்பா, ஊரு செவருக்கியா. கடுமையான போராட்டமே. ஓட்டுன இதாயா ஓட்டு ரெக்கையை கட்டி பறக்குதியா மாடு. பின்னாடி யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா? உழைப்பு உழைப்பு உழைப்பு. மறவர் கரிசல் குளம் கருப்பு துறைய வைப்பார் ராஜாவா? மறவர் கரிசல் குளம் கருப்பு துறைய வைப்பார் ராஜாவா? கடுமையான போராட்டம். மாப்பிள குமாரு சங்கரு ரெண்டு பேரும் முன்ன வந்திருக்க. அந்த மாடு இந்த மாட்டை புடிச்சா தான் வரேன். அந்த மூணாவது மாடுக்கு பின்னாடி வர பைக் யாரு? மூணாவது மாடுக்கு பின்னாடி வர பைக்கு நிப்பாட்டி இருங்க, வராதியா. முதலாவதா முதலிடத்தை பிடிப்பதற்கு நல்லமால் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் பூலா காலா ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டையா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்யா. ஆர்ஜிஆர் சித்திர குடியா. அது யார் பைக்? பைக் யார் வர்றது? ரெண்டாவது மாடு பின்னாடி. நிப்பாடியா பைக் நிப்பாடியா. கொஞ்சம் துண்டு.
இழுத்தை கிராமத்துல
முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை.
விக்கே மெதுவா, விக்கே மெதுவா.
இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் மூலாங்கால். மூன்றாவதாக ஆர்டிஆர் சித்திரங்குடி.
சைட்ல சைட்ல சைட்ல.
நடந்து கொண்டிருக்கின்றான். நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என கஷ்டமிட்டு வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர்.
மூணாம் மாடு எட்டூர்.
முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை, தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்.
தற்சமயம் நான்காவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி, மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம், முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார். தற்சமயம் நான்காவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி. ஓட்டிக்க வைக்க முன்னாடி போவோம். தற்சமயம் மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி மூன்றாவதாக. ஆ போயிடும்.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வைப்பார் வரதன் கொங்கரசன். ரெண்டு பின்னாடி வண்டி ஜாயிண்ட்டுக்கு வந்தா யாரும் இறங்க கூடாது. ஜாயிண்ட்டுக்கு வந்தா யாரும் இறங்க கூடாது. மாட்டை கடத்திக்க ஜாயிண்ட்டுக்கு வந்தா பேப்பா போட்டு வந்தா மாடு யாரும் இறங்க கூடாது. ஓட்டாளி உள்ளோட்டாளி. முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொங்கரசன் கோட்டை. இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம் அதிகரை வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் கூழாங்கால். மூன்றாவதாக ஆர்டிஆர் சித்திரங்குடி. நான்காவதாக காளியம்மாள் கழிக்கப்பட்டு எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். ரோட்ல இருக்கிற பாரதியாரால ஓரம் கணேசா கொஞ்சம் ஓரம் வந்துட்டான்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, பிரிக்கிறேன், அடிப்பிடிச்சு ஓட்டிக்க.
கண்ணாடி ஓட்ட கணேசா.
ஓட்டு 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 வைக்க, பின்னாடி ஓட்டு, செட்லேயே ஓட்டு, செட்லேயே ஓட்டு, செட்லேயே ஓட்டு.
கருப்பு வைப்பார் ராஜாவா? மறுபடி கருப்பு கருப்பு வைப்பார் ராஜாவா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஜாயின்ல வந்தா மாடு வேகமா ஓடுதப்பா.
ஓட்டு இதாயா ஓட்டு, யாரும் வச்சே ஓட்டல. முதலாவதாக மீண்டும் முதலாவதாக ராமநாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொங்கரசன் கோட்டை.
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா.
எனக்காக கம்பு கிலோ
இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் அதிகரை வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் பூலாந்தாள். போட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
அது எப்படி போனா எப்படி போகுது பாத்தியா?
ஓட்டாளி முத்துவாங்க ரோட்ல
ஆ ஆ, சரியான ஓட்டம்.
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொங்கரசன் கோட்டை முதலாவதாக. இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் பூலாந்தாள்.
இந்த வளைவில் அடிச்சா தான் அடிக்க முடியும், அடுத்தலாம் அடிக்க முடியாது.
இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. ஏப்பா முடியுப்பா, ரெண்டு வேகத்தோட இருக்கப்பா. முதலில் கொடியெடுத்து முதலிடத்தை தனக்கே என தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் தூத்துக்குடி ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார். ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொங்கரசன் கோட்டை. நோக்கி வருகின்ற சாரதி வைப்பார் ராஜா. இரண்டாவதாக ராமநாதபுரம் சிவகங்கை விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்க்கிறார்.
ஓட்டிக்கோ.
நல்லம்மாள் நினைவாக நல்லத்தேவருக்கு போடுப்பா போடுப்பா. நல்லம்மாள் நினைவாக நல்லத்தேவருக்கு வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை.
முன்னாடி வச்சுக்கிடுவான். முன்னாடி வச்சுக்கிடுவான்.
ஆ ஆ
கவனத்திற்கு வலது பக்கம் திருமணம் வலது பக்கம் நடந்து கொண்டிருக்கா வீரபாண்டிய கட்டபொம்மனார் 266.
மெதுவா மெதுவா, ரொம்ப தூரம்.
266வது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு ராஜ சமுதாயத்தின் சார்பாக நடத்தப்படுகின்றார்.
ஓட்டிக்கோ.
நடுமாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக
ஓட்டிக்கோ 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 விக்கி.
முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிகலா வைப்பார் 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 வரதன் கொக்கரசன் கோட்டை கொக்கரசன் கோட்டை. இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் அதிகரை கங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் போலாங்காய். இரண்டு வண்டியல் தனியாக தற்சமயம் எல்கை நோக்கி, தற்சமயம் எல்கை நோக்கி, எல்கை நோக்கி, எல்கை நோக்கி.
ஓட்டிக்கோ.
முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை முதலாவதாக. இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் அதிகாரை வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் போலாந்தாய். இரண்டு வண்டிகள் தனியாக, இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக, பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி.
இது எல்லை போனதுக்கு அப்புறம் மூணாவது மாட்டுக்கு போவோம்.
நான்காவதாக நாங்க பார்த்த வரைக்கும் நான்காவதாக காளியம்மாள் கலிங்கப்பட்டி எஸ்ஆர் மோகன் சாமிக்குமார் அவனியாபுரம். நாங்க பார்த்த வரைக்கும் அதான் ரிசல்ட். முதலாவதாக எல்கை நோக்கி, முதலாவதாக எல்கை நோக்கி முதலாவதாக ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டையா. நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் அதிகாரி வேங்கை சேர்வை சிவகங்கை ஜாகிர் ஹுசேன் மூலா தாளா. போடுவா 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 வைக்க போடுவா. மாட்டை தாண்டி தான் முடிக்கல மாட்டேன். முதலாவதாக வெற்றி பெற்றது ராம்நாயக்கர் நினைவாக மணிக்கலா வைப்பார் வரதன் கொக்கரசன் கோட்டை.
ஓகே, மாடு பின்னாடி வருது.
இரண்டாவதாக வெற்றி பெற்றது நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் அதிகாரை வேங்கை சேர்வை சிவகங்கை.
தற்சமயம் மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, நான்காவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி.
மூன்றாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது. நான்காவதாக பால்பாண்டி கம்பத்துப்பட்டி மூன்றாவதாக வெற்றி பெற்றது ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. நான்காவதாக வெற்றி பெற்றது பால்பாண்டி கம்பத்துப்பட்டி.
ஆமா ஆமா, கடைசி சீட்டு தான்.
சின்ன மாட்டுல 11 மணி கொண்டு வாங்க.
சின்ன மாட்டுல 11 மணி கொண்டு வாங்க.
என்ன?